திமுக என்ற விளம்பர கம்பெனி வெளியிட்டிருக்கும் புதிய வெளியீடுதான் ஓரணியில் tamil nadu உங்களுடன் stalin. இதன் ஒரு பகுதியாக பொம்மை முதல்வர் stalin வீடு வீடாகச் சென்று திமுகவுக்கு ஆள் சேர்க்கும் வேலையை செய்து வருகிறார். வீடு வீடாக சென்று கதவை தட்டி திமுகவில் சேருமாறு மன்றாடுகிறார். முதலமைச்சரின் இந்த நாடகத்தில் அவரது கட்சியினரும் மூத்த நிர்வாகிகளும் பிரச்சார விளம்பர கம்பெனியின் உதவியுடன் களத்தில் இறங்கி தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று கட்சி உறுப்பினர் சேர்க்கை நடத்துகின்றனர். 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குவதாகவும் திமுகவில் இணையவில்லை என்றால் பணம் கிடைக்காது என்றும் திமுகவினர் பொதுமக்களை மிரட்டுவதாகவும் தகவல்கள் வெளிவருகின்றன. மேலும் 1 கோடிக்கும் மேலாக உறுப்பினர்களை வைத்திருப்பதாக பீற்றிக் கொண்டிருந்த திமுகவினர் தற்போது கட்சிக்கு ஆள் சேர்க்க படாதபாடுபடுவது வேடிக்கையாக இருக்கிறது. இதற்கு மண் மானம் என்று வீரவசனம் பேசி பிரச்சார நிறுவனத்தின் உதவியை கோரியிருப்பது திமுகவின் கட்டமைப்பு எந்த அளவிற்கு வீழ்ந்து போயிருக்கிறது என்பதை அம்பலப்படுத்துகிறது.